ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து இது என்ன கீரைன்னு பார்த்தீங்கன்னா, இது வல்லாரை கீரை. இந்த வல்லாரைக்கீரையை வச்சு தான் இன்றைக்கி தோசை செய்ய போகிறேன். அது வந்து இந்த வல்லாரைக்கீரை வந்து எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த தாமரை இலை கொஞ்சம் இருக்கிற மாதிரி அந்த மாதிரி டைப்பில் தான் இருக்கும். இந்த காம்பு இப்படி இருக்கும். அதெல்லாம் சுத்தமாக எல்லாத்தையும் காம்பெல்லாம் பிச்சுட்டு இந்த மாதிரி இலையாக எடுத்து அதை க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இந்த வல்லாரைக்கீரை வந்து அவ்வளவு நல்லது. குழந்தைங்களுக்கு ஞாபக சக்தி நல்லா படிக்கிறதுக்கு, நல்லா மூளையை நல்லா தூண்டுறதுக்கு, ஞாபக சக்தி கொடுக்கறதுக்கு, அதுக்கெல்லாம் இந்த வல்லாரைக்கீரை ரொம்ப வந்து ஹெல்ப்பாக இருக்கும். ஆனால் இது பெருசாக சாப்பிடலாம் முடியாது, கொஞ்சம் பச்சை வடையாக இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம அதுக்கு ஏற்ற மாதிரி பசங்களுக்கு சமைச்சு கொடுக்கும்போது அது வந்து பிள்ளைங்களுக்கு ரொம்ப நல்லா ஹெல்ப்பாக இருக்கும். இதெல்லாம் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள், பெருசு பெருசாக. இந்த மாதிரி தான் நான் ஃபுல்லாக க்ளீன் பண்ணியிருக்கேன். இதை வந்து நம்ம இப்போ எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இப்போ இது ஒரு கட்டு நான் கீரை எடுத்திருக்கேன். ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எல்லாம் வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். தண்ணியெல்லாம் இருத்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு ஜீரகம், ஒரு ஸ்பூன் ஜீரகம், மிளகு ஒரு ஸ்பூன், வந்து பச்சை மிளகாய் 2, கொஞ்சம் காரம் இருந்தால் அது மாதிரி இருக்குமென்ட்டு, இஞ்சி சும்மா இந்த இவ்வளோ பெருசுக்கு ஒரு துண்டு இஞ்சி, பூண்டு வந்து நான் குட்டி குட்டியாக இவ்வளோ 10 பல்லு போல் பூண்டு எடுத்திருக்கேன். கொஞ்சோண்டு கருவேப்பிலை இந்த அளவுக்கு ஒரு 10 இருக்கிற மாதிரி கொஞ்சோண்டு கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. கருவேப்பிலையோ கொத்தமல்லியோ எதுனாலும் எடுத்துக்கலாம். நம்ம இந்த கீரையோடு அதை ஆட் பண்ண இது எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு அடுத்து பார்ப்போம். இப்போ ஒரு பேனில் நம்ம ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் விட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுருந்தோம்ல அந்த பொருள் எல்லாத்தையுமே அப்படியே போட்டுடலாம். மிளகு, ஜீரகம், இஞ்சி, பூண்டு, கருவேப்பிலை எல்லாத்தையும் அப்படியே அதோட ஆட் பண்ணிடுவோம். ஆட் பண்ணி கொஞ்சம் லேசாக 2 வதக்கு வதக்கி விட்டுக்கலாம். இது இப்போ லேசாக வதங்கிட்டு இது கூட நம்ம வந்து இந்த கழுவி வச்சுருக்கிற இந்த வல்லாரை கீரையை இது கூட சேர்த்துக்கணும். நம்ம இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாத்தையும் அது கூட போடும்போது தான் அந்த நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும் இந்த கீரைக்கு. அதுக்காக தான் நம்ம இந்த ஐட்டம்ஸ் எல்லாத்தையுமே சேர்க்குறது. வெறும் கீரையை அப்படியே அரைச்சோம்னா ரொம்ப பச்சை வடையாக வர்றாப்புல இருக்கும். அதுக்காக நம்ம இந்த கீரையை லேசாக வதக்கிக்குவோம். அப்போ தான் அந்த இது நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. குழந்தைங்களுக்கு ஹெல்த்தும் வேணும், அதே நேரத்தில் அதுங்களுக்கு டேஸ்ட்டாகவும் இருந்தால் தான் இப்போ உள்ள குழந்தைங்கள்லாம் சாப்பிட்றாங்க. அதனால் அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம பண்ணிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ பண்ணிகிட்ருக்கோம். இது கொஞ்சம் நல்லாவே வதங்கட்டும் கீரை. இப்போ இந்த கீரை நல்லா வதங்கிடுச்சு. ரொம்ப ஓவராக வதக்கணும்னு அவசியம் இல்லை. ஓரளவுக்கு அப்படியே சுருண்டா இந்த கீரை இது சுருண்டா போதும். அந்த அளவுக்கு வதக்கும் போதே அவ்வளோ வாசமாக சூப்பராக இருக்குது. இதை வதக்கிட்டு இதை எப்படியே ஆற விட்டு மிக்சியில் நல்லா நைஸாக அப்படியே அரைச்சிட்டு வந்துக்கலாம்.
வந்து நம்ம நல்லா ஆறிடுச்சு. நம்ம இப்போ ஜாரில் போட்டிருக்கோம். நான் இது மிளகு அடித்த ஜார், அதனால தான் நான் மிளகையே போட்டு வதக்கலை. அந்த மிளகு தூளே அதில் இருக்குன்னு. கொஞ்சோண்டு தேவையான அளவுக்கு இதுக்கு உப்பு இதுலேயே சேர்த்துப்போம். ஏன்னா நம்ம தோசை மாவில் உப்புலாம் போட்டு தான் கரைச்சிருப்போம். அதனால் நம்ம இந்த இதுக்கு வேணுங்கிற அளவுக்கு மட்டும் கொஞ்சமாக உப்பு போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைங்க. அப்போ தான் அது நம்ம வேணுங்கிற அளவுக்கு அப்புறமேலு வேணாலும் ஊற்றிக்கலாம். ரொம்ப ஊற்றிட்டா அப்புறம் தண்ணியாக போயிடும். இப்போ நம்ம மாவு அரை கிண்ணத்துக்கு எடுத்துருக்கேன். இதை அரைச்சிக்கிட்டு வந்தாச்சு. இந்த வல்லாரைக்கீரையை அதில் எல்லாத்தையும் கொட்டி நல்லா கிண்டி விட்டுப்போம். நம்ம எந்த அளவுக்கு நம்மளுக்கு பதம் வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி வேணாலும் கிண்டிக்கலாம். இப்போ இந்த வல்லாரைக்கீரை மாவு ரெடி ஆகிடுச்சு. நம்ம அடுப்பை பற்ற வச்சு கல்லை வச்சுருக்கோம். கல் ஹீட் ஆகிட்டு இப்போ அந்த மாவை எடுத்து இதில் தோசையாக ஊற்ற வேண்டியதுதான். இது வந்து குழந்தைங்களுக்குன்னு இல்லை, பெரியவங்க எல்லாருமே சாப்பிட்லாம். கொஞ்சம் அடுப்பு வந்து மிதமான ஹீட்டில் இருக்கணும். அப்போ தான் அந்த தோசை வரும். இல்லாட்டினா அப்படியே ஒரு மாதிரி பிஞ்சு பிஞ்சிக்கிட்டு வந்துடும். அதனால் அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இதுக்கு வந்து நம்ம நல்லெண்ணெய், கல்லெண்ணெய், நெய் எதுனாலும் விட்டுக்கலாம். இது வந்து குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லை, பெரியவங்களும் சாப்பிட்லாம். ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் நம்மளுக்கு நிறைய ஞாபகம் மறதி இருக்குது அப்படி இப்படின்னு உடம்புக்குமே ரொம்ப ஹெல்த்து. அந்த மாதிரி இருக்கிறதுக்காக நம்ம வந்து இதை எல்லாருமே சாப்பிடலாம். இப்போ இது கொஞ்சம் அப்படியே ரொம்ப சிம்லன்னு இல்லை, மிதமான இதில் வச்சு மீடியமான ஃப்ளேமில் வச்சு இது எடுக்கணும். அப்போ தான் கரெக்டாக வெந்து நல்லா வரும். அவ்வளோதான், தோசை ரெடி ஆகிடுச்சு. அதை ஊற்றி அதை திருப்பி போட்டாச்சு. இதே மாதிரி நல்லா திருப்பி திருப்பி போட்டு எடுத்து சாப்பிடணும். இதுக்கு வந்து தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி எதுனாலும் சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, bye.